இந்த மகேஸ்வரன் மகிமை என்ற திரைப்படத்தை எடுக்க வேண்டும் என்று ஒரு முடிவு செய்து ஒரு லெட்டர் பிளேட் அடித்து, நான் பேசணும் நிறைய பேசணும், இருந்தாலும் அந்த அம்மா பேரை சொல்லிட்டு 4 லைன். நான் என் வாழ்க்கையில ஒரு படம் எடுப்பேன், இவங்க இந்த ராஜன் சாரு, இந்த அன்பு செல்வன் சார் எல்லாம் நான் பார்ப்பேன், அவங்க முன்னாடி நின்று பேசுறதுக்கு எனக்கு ஒரு இன்னைக்கு ஒரு ரைட்டு கிடைச்சிருக்கே, அதே அந்த சிவனோட அருள் தான். இல்லைன்னா நான் அந்த மேடையில வரவே முடியாது, எந்த காரணம் கொண்டு வர முடியாது. அது ஒரு சக்தி, அந்த பிரம்ம சக்தி. எல்லாரும் வணங்குற தெய்வத்தை ஏதாவது ஒரு வகையில, எந்த தெய்வமா இருந்தாலும் சரிதான், ஹிந்துவா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவரா இருந்தாலும் சரி, இஸ்லாமியரா இருந்தாலும் சரி, நாம வணங்குற தெய்வத்தை விடாம பிடிக்கணும். நாம செய்யறது இன்னைக்கு நான் சாமிக்கு அதை பண்ணேன் இதை செஞ்சேன் சொல்லவே கூடாது. நாம பாட்டுக்கு செஞ்சுட்டு இருக்கணும், நாம பாட்டு வணங்கிட்டு இருக்கணும். நாம நினைச்சது நடக்கும், கண்டிப்பா நடக்கும். நான் இந்த மேடையில இருந்து நான் சொல்றேன், சின்ன வயசுல நான் என் பையனை வச்சு எடுத்த நான் நடிச்ச கதாபாத்திரத்தை அவனுக்கு கொடுத்துருக்கேன். அவன்கிட்ட கேட்டேன், என்கிட்ட காசு இருக்கு, கடன் வாங்கல, ஒரு பைசா கடன் கிடையாது இன்னைக்கு வரைக்கும். அப்படித்தான் அந்த படத்தை எடுத்திருக்க அந்த அம்மா எனக்கு சக்தி கொடுத்துருக்கு. 24 வயசுல, என் வயசை சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க, எல்லாம் கொஞ்சம் மேக்கப்ல தான் இருக்கேன். 74 வயசு, 1952 பிப்ரவரி மாசம் 19ஆம் தேதி பிறந்திருக்கேன். கணக்கை பார்த்துங்க, எல்லாம் சொல்றா மேக்கப் தான். ராஜன் ஐயா எப்படி இருக்காங்க? பழமா இருக்காங்க. அவங்க இந்த மேடை இதுல டிவில எல்லாம் பேசுறதெல்லாம் கேட்கும்போது உண்மை அப்படியே உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவுகளமாய் களவாக வேண்டுமாக சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஆள் அவங்க. சார் அப்படித்தான் அறிவுரை சொல்லுவாங்க பாருங்க. அவங்க குரூப்ல நான் அவங்க பதிலே போட மாட்டேன், எல்லாம் நான் அப்சர்வ் பண்ணி வச்சிடுறேன், எல்லாம் கேட்டுக்கிடுவேன், தெரிஞ்சுக்கிடுவேன். அவ்வளவு ஆழமான கருத்துக்கள், அவ்வளவு ஐடியா, இதை பண்ணு, இப்படி செய், அதை பண்ணாத, இதை யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு வழி. நானும் அப்படித்தான் போயிட்டேன், நானும் அப்படித்தான் போனேன். ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு படம் எடுப்போம், இந்த மாதிரி பிரசாந்த் ஸ்டுடியோல வந்து நான் பேசுவேன்னு நான் கனவுல கூட நினைக்கலைங்க. அதுக்கு அந்த சக்தி, அந்த பிரம்ம சக்தி தான் அந்த இதை கொடுத்துருக்கா. என் பையனுக்கு ஒரு ஃபியூச்சர் இருந்தா வரட்டும், எனக்கு இதுல நான் இன்னும் மேல நடிக்கணுங்கிற ஆசையோ அந்த இதெல்லாம் எனக்கு கிடையாது. ஆனா ஒரு படம் எடுக்கணும், அது பக்தி படமா இருக்கணும். நான் நடிச்சிருந்தேன், அதுல பாராட்டு கிடைச்சது எனக்கு. 2 கேரக்டர்ல இன்றைக்கு நான் நடிச்சிருக்கல, அன்றைக்கு நடிச்சிருக்கேன். 24 வயசுல நான் இதே தகப்பனார் கேரக்டர்ல நடிச்சேன். 31 வயசுல 25 வயசு பையனா நடித்தேன். இப்ப 74 வயசுல 45 வயசு மனிதனா நடிச்சிருக்கேன். இது நடிப்பு. சினிமாங்கிற உலகத்தை வச்சு முழுமையா பேசுறதுக்கு எனக்கு ரைட்டே கிடையாது. ஏன்னா நான் அனுபவசாலியோ, அதுல எனக்கு ஒண்ணுமே ஏ தெரியாது, இசட்டும் தெரியாது. A to Z தெரிஞ்சவங்க எல்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க. ராஜன் சார் எவ்வளவு பெரிய ஆளு, எத்தனை படம் தயாரிச்சிருக்காங்க, எல்லா நடிகரும் அவங்களுக்கு தெரியும்.
நான் இன்றைக்கு இந்த மேடையில அவங்க முன்னாடி பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த பிரம்மசக்தி அம்மாளுக்கும் அந்த சிவபெருமானுக்கும் தான் நான் நன்றி சொல்றேன். இப்படி நான் ஒரு மேடையில வந்து பேச பண்ணி நான் எதிர்பார்க்கவும் இல்லை, அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தது அந்த தெய்வங்கள் தான். ஆனால் கோயிலுக்கு நிறைய செஞ்சிருக்கேன், நிறைய போவேன். என் குடும்பங்களுக்கு தெரியும், என்னை சார்ந்தவர்களுக்கு தெரியும். அதை நான் என்ன ஒண்ணு நாங்கள் சொல்றதுக்கு நான் விரும்புவேன். நீங்களும் அதே மாதிரி பக்தியா எந்த தெய்வமா இருக்கட்டும், ஒரு கல்லை வச்சு கொண்டா என்ன 1000 பேர் நாத்திகம் பேசுவான், நம்ம ஆத்திகள் அப்படி நடிக்கக்கூடாது. புடிங்க, ஒரே படி வெற்றி கிடைக்கும் ஏதாவது ஒரு வழியில. அதுக்காக எல்லாரும் நடிகர் ஆகணும், எல்லாரும் ப்ரொடியூசர் ஆகணும், ஜாதகமும் இருக்கணும், ஜாதகம் இருக்கணும். எனக்கு அது இப்ப வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எத்தனை வயசுல வந்திருக்கு பாருங்க, 24 வயசுல நடிக்க நினைச்சேன். டைலாக் எல்லாம் நல்லா பேசுவேன். நாடகத்தில் நடிச்ச உடனே சொல்லுவாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து, ஏய் போப்பா சினிமாவுக்கு. நான் ஒரு கான்ட்ராக்ட் 24, ஏன்னா என்னை பற்றி ரொம்ப புகழ சொல்ல விட ஐயா பெரிய ஆளெல்லாம் பேச வேண்டியிருக்கு. இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சா அதை நீங்களும் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ண நல்லா இருக்கும். எல்லாருக்கும் கஷ்டத்தை சொல்லலாம், ஆனா நான் பொய் சொல்லலை, உண்மைதான். எனக்கு பொய் சொல்லவும் தெரியாது, சொல்லவும் மாட்டேன். ஜாலிக்கு பேசுவேன், நண்பர்களோட பேசுவேன், கிண்டலுக்கு பேசுவேன், கேலிக்கு பேசுவேன். என் வாழ்க்கையை பற்றியோ நடைமுறையை பற்றியோ பொய் எனக்கு வேண்டியதில்லை, பொய் வேண்டாம் வேண்டாம். 24 வயசுல நான் கான்ட்ராக்ட், பழைய காலத்து SSLC, 50 வருஷமா தொழில் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு 74 வயசுல நான் கான்ட்ராக்ட், எனக்கு பின்னாடி 20 25 ப்ராஜெக்ட் ஒர்க் எடுத்து பண்ணிட்டேன். என் பிள்ளைகள 3 பேரும் நல்லபடியா இருக்காங்க. எல்லாம் செட்டில் ஃபேமிலி, கையில கொஞ்சம் காசு இருக்கு, என்ன பட்ஜெட் ஆகும். அப்ப நான் அங்க ஒருத்தர்ட்ட போறேன். எனக்கு இங்க ஒரு நண்பர் சேகர், அவரை மறக்க முடியாது, அவரும் கடவுள் மாதிரி, அவரோட ஃப்ரெண்டு சார். ஆனா இப்ப எனக்கு என்னன்னா எல்லா பாரத்தையும் ஏன் தலையில தூக்கி வச்சிருக்காங்க, எதுக்குன்னே எனக்கு தெரியல. நான் ஏன் தொழிலை பார்த்துட்டு இருக்கேன், இங்க வருவேன், டப்பிங் கூப்பிடுவாங்க, வருவேன், இவங்க ஷூட் பண்ணுவாங்க, எல்லாம் போயிட்டு இருக்கு. கடைசியில டைரக்டர் எல்லாம் போட்டிருக்காங்க, அது இறை, அதையும் நான் தாங்கிக்கிறேன், ஒண்ணும் இல்லை. நான் சாப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்டேன், சார் படம் எல்லாம் முடிச்சிட்டு பட் உங்க பேரை டைரக்டர் போடாம என் பேரை ஏன் டைரக்டர் போடுறீங்க, படம் நல்லா இல்லையா அப்படின்னு கேட்டேன். அதையும் நான் என்ன நினைச்சேன், அந்த சக்தி தான் பார்த்துக்கணும். எதுக்கு எடுத்தாலும் நான் அதுதான் சொல்லுவேன். நான் நினைச்சு இந்த படத்துக்குள்ள வரவே இல்லை, படம் எடுக்கவே இல்லை. பையன்ட்ட மட்டும் கேட்டேன், எப்பா நீ நடிக்க அந்த கேரக்டர் பண்றப்பா, சரி போடுங்க பூஜை ஆரம்பிங்க, கையில காசு இருக்கு, கடன் இல்லை, பண்ணு. அதனால அவங்க நிறைய பேச வேண்டியிருக்கு. நான் இன்னொரு வேளை அந்த பிரம்மசக்தி அம்மாளோட ஒரு அனுக்கிரகம் இருந்து இந்த படம் ஓரளவுக்கு ஒரு சின்ன வெற்றி, எனக்கு பெரிய லாபம்லாம் வேண்டாம், வெற்றி கிடைச்சா நீங்க அவ்வளவு கலந்துக்கணும். இதே மாதிரி பிரசாத் ஸ்டுடியோவில் நம்ம சக்தி முருகனை வச்சு நான் ஒரு மேடை போட்டு இன்னொரு அரை மணி நேரம் நான் டைம் கேட்டு பேசுவேன், நீங்க எல்லாம் கேட்கணும், அப்போ இன்னும் உணர்ச்சி பூர்வமா இருக்குன்னு சொல்லி இப்ப ராஜன் சார் முன்னாடியும் அன்பு செல்வன் சார் முன்னாடியும் இருந்து நான் அந்த பேசுற வாய்ப்பு கிடைத்ததுக்கு மிக பெரிய நன்றி அந்த இறைவனுக்கு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.